ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இங்கே பாருங்கள். அன்றைக்கி தைச்சேன்ல நூறு பேக் வந்து தைச்சி கொடுத்தேன். இதில் நான் பார்டர் பேக்கு. இப்போ வந்து இதில் ஐம்பது பேகு. இது ஐம்பது மட்டும் இப்போ ஃபினிஷ் பண்ணுறேன். டைம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன டைம் வரும்
தெரில.
டைம் பாருங்க.
சொல்லு?
எட்டு ஐம்பது.
நீ பார்த்துட்டு பேச மாட்டேன்.
எட்.
எட்டு ஐம்பது ஆகுதுங்க. இப்போ நான் உட்காந்து நான் ஃபினிஷிங் எடுத்துருந்தேன். மீதி வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். ஏன்னா இது காலையிலங்காட்டி இது ஐம்பது பேக் ஃபினிஷிங் பண்ணி வச்சுட்டாக்கா நாளைக்கு வந்து ஊருக்கு போகிற வேலை இருக்குது. போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், ஆயிரம் பேக் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஃபினிஷிங் எடுக்கணும். பார்த்துக்கோங்க, அது எப்படி சரீர் மாதிரி வச்சுருக்கா பாருங்க. நேராக நிமித்தி கூட வைக்கல. அந்த ஆயிரம் பேக் வந்து முடிச்சு கொடுக்கணும். திங்கக்கிழமை கொடுக்க சொல்லிக்கிறாங்க. அதனால நாளைக்கு போயிட்டு வந்து நாளைக்கு ஈவினிங் தான் வருவேன். வந்துட்டு வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால சனிக்கிழமை, சனி ஞாயிறு திங்கள் மூணு நாள் டைம் இருக்குது, தாராளமாக முடிக்கலாம். அதனால ஆனால் இந்த ஐம்பது பேக் மட்டும் முடிச்சு கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்றதுனால இப்போ பாருங்க உட்காந்துருக்கேன். மாடல் பாருங்க, ஆஸ்மியா அமைதியா இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்களா. உங்களுக்கு அன்றைக்கே நான் தச்சு காமிச்சேன். வேணா இப்போ கூட ஒரு பேக் தச்சு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, தச்சு வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, நல்லா இருக்குங்க இந்த டிசைன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்க, அன்றைக்கே சொல்லியிருப்பேன் இந்த மயில் டிசைன் வந்து இதில் மயில் கொடுக்கல, மயில் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து இதில் அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, வெறும் சிம்பிளாக இருக்குது பாருங்க. முன் சைடு வந்து சிம்பிளாக இருக்குது. இந்த சைடு வந்து பொண்ணு மாப்பிள்ளையோட பேர் வந்து பிரிண்ட் பண்ணிக்குவாங்க. யாருது வந்து ஆர்டரு அவங்க பண்ணிக்குவாங்க. இது அது பார்த்தீங்கன்னா அது பிரிண்ட் பண்ண பேகு ஆல்ரெடி. அது புடி எடுக்க முடியாது, இப்போதைக்கு எடுத்தால் கலைஞ்சிடும். அதனால் இது வந்து புடி பிரிண்ட் இல்லாத பேக். இது பக்கத்து, அதான் சொல்கிறேன்ல, பக்கத்துலேருந்து ஒருத்தர் அவங்ககிட்ட இருந்து அவங்களால முடியல என்கிட்ட வந்து ஐம்பது நூறுன்னு கொடுப்பாங்க. சும்மா சைடில் வந்து முடிச்சு கொடுத்துருவேன் நான். இன்றைக்கி இதை பாருங்கள், இப்போ எடுத்து இதை முடிச்சிட்டேனாக்கா இதை நாளைக்கே கொடுத்துருவேன் நான். அதுக்கப்புறம் போய் வந்து அது தைப்பேன். வாங்கி காமிக்கிறேன்னு பாருங்கள். டிசைன் நல்லா இருக்குது. யார் யாருக்கெல்லாம் இந்த டிசைன் பிடிச்சிருக்கோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்க, ஒன் சைடு முடிச்சுட்டு இப்போ இன்னொரு சைடு வைக்கிறேன் பாருங்க. பேக்கு இந்த அளவுக்கு மடிச்சுட்டு இங்கே பாருங்க.
இங்கே பாருங்க, இந்த பார்டர் வந்து இந்த மாதிரி பா ஷேப் கரெக்டாக வரணுங்க. அதுதான் வந்து பார்டர். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் வச்சிடுறாங்க. அந்த மாதிரி வரக்கூடாது. இந்த பா உட்காரது தான் இது வந்து பார்டர் ஃபினிஷிங்கு. இங்கே பாருங்கள், அழகாக உட்காந்துருக்கோம் பாருங்கள், ப்ளவுஸ் மாதிரி. இந்த பா இது மட்டும் எப்படி தெரியுது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணுமே. மார்க்கும் பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இதுதான் நல்லா ஒரு ஃபினிஷிங் ஆன பேகு. உங்களுக்கு தெரியும். இப்போ நான் வெறும் பார்டர் மட்டும் தான் காமிக்கிறேங்க பாருங்கள். இந்த நீட்லேருந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரவுண்ட் ஷேப் வந்தால் இந்த அளவுக்கு வந்து கட்டம் வராது, இந்த பா வந்து வராது. நல்லா இருக்குங்களா? யாருக்கெல்லாம் அந்த பேக் பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து ராணிப்பேட்டையிலேருந்து ஒருத்தர் கேட்டிருக்காங்க, இங்கே கிடைக்குமா அப்படின்றது. நிஜமாலுமே அந்த ஊரில் கிடைக்குதான்றது கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லா ஊர்லேயுமே கிடைக்குதுங்க. இப்போது பேக்குன்றது வந்து கிடைக்காமலாம் கிடையாது, எல்லா ஊர்லேயுமே கிடைக்குது. ஆனால் வந்து எனக்கு எங்கே கிடைக்குதுன்னு ராணிப்பேட்டைலாம் தெரியாதுங்க. வேலூர்லேருந்து ஒருத்தர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு வேணால் சொல்கிறேங்க. சுண்ணாம்புக்கார் தெருவில் போய் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிறைய கடை இருக்குது. ஒரு கடை இல்லைனாலும் ஒரு கடை வந்து ஃபோன் நம்பர் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வாங்கிக்குவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போய்ட்டு வாங்கிக்கோங்க. அதனால் பழைய பஸ் ஸ்டாண்ட் ப பின்னாடி வந்து சுண்ணாம்புக்கார் தெருவில் அங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி நீங்கள் தைக்கிறதுக்கு தெளிவாக கற்றுக்குங்க, யாராக இருந்தாலுமே சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இது எப்படின்னா சொல்கிறது நான் ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்கணுங்க தான் வாங்கி தைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் சொல்கிறேன் நான். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு மடிச்சிருக்கேன் பாருங்கள், தெரியுதுங்களா? எனக்கு வந்து தெரியும் இந்த அளவுக்கு மடிச்சா அது கரெக்டாக இருக்குன்றதுனால அதனால் நான் இந்த அளவுக்கு தைக்க மடிச்சிருக்கேன். அங்கே பாருங்கள், இப்போ வந்து இது மஸ்ட் இது உள்ளே போயிடணும். இப்போ இங்கே வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டுனா இவங்களது வந்து கொஞ்சம் அதிகமாக மடிக்கலாம். அதனால் இப்போ பாருங்கள் இப்படி மடிச்சிக்கலாம். ஓகேவா? இப்படி வச்சுக்கணும். இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரே தையல் தாங்க. இந்த பார்டர் வந்து ஈஸியாக இருக்கும். அந்த பார்டரை விட இந்த பார்டர் கொஞ்சம் ஈஸிங்க. நான் காமிக்கிறது இந்த ரெண்டாவது பார்டர் வைக்கும்போது மட்டும்தான் காமிச்சுங்கிறது. பாருங்க, அதே அளவு இங்கே மடிச்சுக்கணுங்க. அந்த சைடில் எப்படி மடிச்சனோ அதே மாதிரி இந்த அளவு பாருங்கள் மடிச்சிட்டேன். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்க, என்னவோ ரிஸ்க் ஆகுற மாதிரி. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இது வந்து ஈஸியாக தான் இருக்கும். தைக்க கற்றுக்குனீங்கனாக்கா ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பேக் வந்து கற்றுக்குங்க, அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும்.
இங்கே பாருங்கள், இவ்வளோ நீட்டு கொடுத்துருக்காங்களா? இங்கே மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மார்க்கு அதே மாதிரி இந்த சைடு ஒரு மார்க் கொடுத்துருக்காங்களா? இதில் அதே மாதிரி மார்க் கொடுத்துருப்பாங்க பாருங்க. இந்த இடத்துல மட்டும்தாங்க இந்த மாதிரி மார்க்கு கொடுப்பாங்க. மற்ற இடத்துலலாம் வந்து மார்க் இந்த மாதிரி தரமாட்டாங்க. நான் வாங்குற இடம் சொல்கிற பாருங்க, புள்ளி வச்சு கொடுப்பாங்க. இவ்வளோ பர்ஃபெக்டாலாம் வராது, நம்ம தான் தைக்கணும் அதை. இவங்கன்னு வச்சு இவங்க, ஏன்னா இவங்கெல்லாம் புது ஆளுங்களை அவங்க தைக்கிறாங்க, அதனால் இந்த மாதிரி தராங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்னல தோராயமான ஒரு அளவே வச்சுட்டேன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு தெரியும். அவ்வளோதான். தெளிவாக நான் பண்ணுறதெல்லாம் தெளிவாக பார்த்துக்குங்க, ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் பேக் வாங்குறீங்கன்னா கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மார்க் இந்த இருக்குல்ல, இந்த மார்க் வந்து இப்போ இந்த மார்க்கில் உட்கார வைக்கணும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இப்படி இப்போ வந்து சமோசா மாடல் வந்துச்சுங்களா? இப்போ வந்து இப்படி மடிக்கும்போது இங்கே மடிஞ்சிச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதை தூக்கி இப்படி வச்சிட்டோம்னா இப்போ அதே மாதிரி இங்கே பாருங்கள், இதை எடுத்து நீடியில் எடுத்து இந்த சைடு வச்சிட்டோம்னா இங்கே பாருங்கள், இப்போ அதே மாதிரி இங்கே ஒரு கை, இங்கே ஒரு கை இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த கிளியராக தெரியுதுங்களா? அது ஒர்க்கு பாருங்கள். இதை அப்படியே இப்படி மடிச்சா முடிஞ்சு போச்சு. அந்த பா வந்துச்சுங்களா? இங்கே பாருங்கள், இதுதான் இதுதாங்க கரெக்டான ஒரு ஃபினிஷிங். அந்த பா வந்து பாருங்க. இப்போ அதே மாதிரியே வச்சுக்கலாம். இப்போ இந்த சைடு இந்த சைடு வைக்கும்போது கொஞ்சம் அந்த பேக்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணோம், அது கொஞ்சம் நீங்கள் கிளியராக எடுத்துட்டு வைங்க. எனக்கு ஓகே, உங்களுக்கு மட்டும் கொஞ்சம் நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே கூட தப்பேன். பாருங்க, இந்த மார்க் வந்து உட்கார வச்சிட்டேன்னா இதில் வந்து இந்த மார்க்கு தான் கரெக்டாக உட்காரணும். இங்கே பாருங்கள், அதுவே மடியும் பாருங்கள். இப்படி பண்ணிங்கன்னா கரெக்டாகிடும். அவ்வளோதான், முடிச்சாச்சு பாருங்கள். எவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கினே நான் இவ்வளோ தான் தைக்கிறேன். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம், இன்னமும் ஃபாஸ்ட்டாக அடிப்பேன் பாருங்கள். அவ்வளோதான். உங்களுக்கு எதனா டவுட்னா கூட கண்டிப்பாக கேளுங்க. பேக் நீங்கள் கேட்குறவங்க கண்டிப்பாக முக்கால்வாசி எப்படி இருந்தாலும் ஃபினிஷிங்கெல்லாம் கற்றுக்குங்க பொறுமையாக. கற்றுக்கிறதுக்கு அப்புறம் நீங்கள் பேக் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கற்றுக்காமே பேக் ட்ரை பண்ணிங்கனாக்கா தைக்கும் போது அந்த இடத்துல ஃபஸ்ட்டு எத்தனை பேர் கேட்டுடும், அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி பேக் கொடுக்க மாட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் பேக் நல்லா தெளிவாக கற்றுக்கின்னு அதுக்கப்புறம் பேக் வாங்கினீங்கன்னா உங்கள் ஃபினிஷிங் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அவங்க கால் பண்ணி கூப்பிட்டுனே இருப்பாங்க. இது ஒன்று மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கற்றுக்குங்க, அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்கள்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாருன்னா எங்கள் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுன்னு பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் சப்போர்ட் எப்பயுமே எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அதே மாதிரி எதனா டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் பொறுமையாக சொல்கிறேன் நான். Bye friends.